கொஞ்சமாவது மனசாட்சி ஒண்ணு இருக்கேன்டா. ஆ, என் வீட்டு பொருளை தெருவுல கிடக்குது, என் புறம்புகளை போட்டு வச்சுக்கிறேன். ஒரு டியூப் லைட் போட முடியல, ஒரு மோட்டர் போட முடியல. அவனை வந்து கைட்டு நிக்கிறீங்க நீங்க. என் கண்ணுல மட்டும் மாட்டோம். வகுந்து போடுற வகுந்து பாரு. ஆள் இல்லை ஏன்னா புறம்புகளை கிடக்குது. ஆ, ஆள் ஆளுக்கு வந்து எடுத்து போறதுக்கு என் பவுர்லாம் எரியுறா.
பையா பையா மாமா, என்ன தனியா கொட்டா பத்து புலம்பின்னு இருக்கா?
ஆ வாப்பா, என்னப்பா ஒரு வீடு கட்டலாம்னு சொல்லிட்டு ஒரு கொட்டா ஒண்ணு போட்டேன்ப்பா.
ஆ ஆ
இதுல சர்வீஸ் வாங்கி மோட்டர் போட்டிருக்கேன். இதை வந்து கைட்டு போறானுப்பா. இதால மூணு மோட்டர் கைட்டு போய்க்கிறானுவோ, அஞ்சு டியூப் லைட் கைட்டு போய்க்கிறானுவோ. என் பவுர்லாம் எரியுதுப்பா.
ஐயோ, என்ன மாமா நீ, உனக்கு ஏன்னா மண்டியில இருக்க மாமா. ஒரு பொருளை வாங்கி போட்டா பத்திரமா பாதுகாக்கணும், உனக்கு தெரியாதே?
ஏன்பா அக்கம் பக்கத்துல வீடு இருக்குது, அந்த நம்பிக்கையில விட்டு போறேன். இந்த மாதிரி திரும்பி போனா தெரியும்.
எங்க அக்கம் பக்கத்துல ஆளே தூக்கின்னு போறானுவா. நீ ஒரு நாளைக்கு வந்து தங்கு மாமா, அப்பதான் பொருள் காணாம போகாம இருக்கும்.
ஏது இங்க வந்து படுக்க சொல்றியா?
ஆமா, நீங்க வந்து படுத்தாதான் உனக்கு பொருள் எவன் தெரியும் போனா தெரியும் உனக்கு.
ஆமா, நான் இதை யோசிக்கல. சரி, இன்னைக்கு நைட் நான் படுக்கிறேன்ப்பா நான்.
இன்னைக்கு நைட்டா படு.
சரிப்பா சரிப்பா.
சரி, நான் வரேன் மாமா. ம்,
என் பவுர்லாம் எரியுற, அநியாயம் பண்றீங்களா? அநியாயம். இன்னைக்கு பாக்குறேன்டா, ஏமா வந்து திருடுறீங்கன்னு. இன்னைக்கு ஆப்பட்டம். ஏண்டா கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி மோட்டர்லாம் போட்டு விட்டா திருடியும் போறீங்க, திருடியா? ஏய், இன்னைக்கு பாக்குறேன்டா எவன் வந்து திருடுறானு. ஏய், தூங்க மாட்டேன் நானே, தூங்க மாட்டேன். ம் தூங்க மாட்டேன்டா. ஏய், தூங்க மாட்டேன், தூங்க மாட்டேன். இன்னைக்கு முழிச்சுக்கிட்டே இருப்பேன்டா. மோட்டரை கைட்டு போறீங்க, மோட்டரை. தூங்க மாட்டேன், தூங்க மாட்டேன், தூங்க மாட்டேன்.
நான் கசப்படா சாமி. ஏ காலைல அவனை குஷ்டி பத்துன்னு கிடக்குறான். நைட்டு மாமா அந்த படுக்கிற நேரம் ஆளை காணோம். அப்ப ஏ மாமா, என்ன இது கோலம்?
மாப்பிள்ள குட் மார்னிங் மாப்பிள்ள. ரஞ்சித்தா
வெடிஞ்சிச்சு வெடிஞ்சிச்சு, ஏந்திரு மேல.
மாப்பிள்ள, பத்தியா நான் வந்து இங்க படுத்த உடனே எதுவுமே திருடு போகாது, அப்படியா இருக்கு பத்தியா?
ஆ, வீட்டுல இருந்து இப்படிதான் வந்தியா?
ஏன் நல்லா தானே வந்தேன்.
நல்லாதான் வந்தியா? மேல பாரியா.
டீ போயிட்டு இருக்குது மாப்பிள்ள.
அட டியூப் லைட்டு உன் மேல பாரு.
ஐயோ மாப்பிள்ள, இது என்ன கோலம்?
அததான் நானும் கேக்குறேன், இது என்ன கோலன்னு. உனக்கு ஒண்ணு தெரியுமா?
ஆ
உன் மேல இருக்க சட்ட துணி உனக்கு தெரியாம கட்டின்னு போய்க்கிறானே. அப்போ உன் மோட்டர் லைட் எப்படி தூக்கி போயிருப்பான்னு பாத்துக்க.
ஆமா மாப்பிள்ள, ஐயோ
ஆஹ், ஒண்ணு சொல்றேன் பாத்துக்க, ஒழுங்கா நாளைக்கு வந்து கொட்டாயெல்லாம் பிரிச்சு ஏத்துன்னு போடு, இல்லைன்னா இதையும் சேர்த்து தூக்கி போடுவாங்க.
ஆ ஐயோ, ஏன் அந்த மாதிரி பண்றானோ தெரியலையே.
ம், திருடுனா பார்த்து திருந்தனாதான் உண்டு, அது வரைக்கும் திருடே குறையாது, புரிஞ்சுக்க முதல்ல.
மாப்பிள்ள மாப்பிள்ள இங்க இருந்து வீட்டுக்கு அப்படியே போக முடியாது.
ம், ஆமா.
சத்தம் கையில
உடியா, நானே சட்டி போடாம வந்துக்கிறோம், கைலி ஒண்ணு.
கட்டி போடவன்.
ஆ.
அட நார பையில போடா. ஏதோ பரவாயில்ல, எல்லாம் படு முடிச்சு போறதுனால அன்றாயிரம் விட்டு போய்க்கிறானு. நல்ல வேலை நான் அதை கட்டி போய்.